Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, வேளாண் துறை மூலமாக விவசாயிகளுக்கு 10,000 ரூபாய் மானியம் தரக்கூடிய ஒரு திட்டத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த திட்டத்தின் கீழ் வந்து யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், இதற்கு விண்ணப்பிக்க எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் வந்து தேவைப்படும் சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 5 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு மானிய திட்டம் தமிழக அரசு சார்பில் செயல்பாட்டில் உள்ளது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து 5 ஏக்கருக்கு குறைவாக நிலம் வைத்திருக்காங்களோ அந்த அனைவருமே வந்து இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் புதிய மின் மோட்டார் பம்ப் செட்டுகள் வாங்க அல்லது பழைய திறன் குறைந்த பம்பு செட்டுகளை மாற்றி புதியதாக நிறுவ இந்த மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்க பழைய மின் மோட்டாருக்கு பதிலாக இந்த மின் மோட்டாரை வாங்கி பொருத்திக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வந்து மின் மோட்டார் வந்து பொருத்த போகிறீங்க, புதுசாக வாங்க போகிறீங்கனாலும் அதற்கும் இந்த மானியம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. விவசாயிகளுக்கு ரூபாய் 10,000 மானியம் வழங்கப்படும் என வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் இதை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அவங்க வந்து யார் யாரெல்லாம் வந்து மின் மோட்டார் தேவைப்படுமோ அவங்க எல்லாருமே வந்து இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வரும் பழைய மற்றும் திறன் குறைந்த மின் மோட்டார் பம்பு செட்டுகளால் மின்சார பயன்பாடு அதிகரிப்பதோடு பாசன நேரமும் வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சரி செய்யும் வகையில் வந்து இந்த திட்டம் வந்து அமையும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் வந்து இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கு சாகுபடி செலவு கூடுகிறது. இந்த சுமையிலிருந்து விவசாயிகள் விடுவிக்கும் நோக்கத்துடன் 5 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு இந்த மானிய திட்டம் வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நடப்பு நிதியாண்டில் 5000 விவசாயிகளுக்கு இந்த மானியத்தை வழங்குவதற்காக அரசு ரூபாய் 5 கோடியை ஒதுக்கியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 5 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதில் 1000 பம்பு செட்டுகளுக்கான மானியம் வந்து தற்போது வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பு சார்ந்த விவசாயிகளுக்கு, அதாவது சிறு குறு விவசாயிகளுக்கு பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பு சார்ந்த விவசாயிகளுக்கு முன்னுரிமை வந்து அளிக்கிறாங்க. ஸோ மேலும் இந்த திட்டத்திற்கு யார் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம், யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 5 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் அனைத்து சிறு குறு மற்றும் விவசாயிகள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதி உடையவர்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் தங்களது பழைய திறன் குறைந்த மின் மோட்டார் பம்ப் செட்டுகளை மாற்ற விரும்பும் விவசாயிகளும் இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெறலாம். புதியதாக ஆழ்துளை கிணறு, குழாய் கிணறு அல்லது திறந்தவெளி கிணறு அமைத்து சொந்தமாக மின் இணைப்பு பெற்ற விவசாயிகளும் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க முடியும். இந்த திட்டத்தின் கீழ் சிறு குறு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின விவசாயிகளுக்கு முன்னுரிமையும் அளிக்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த திட்டத்திற்கு வந்து எவ்வாறு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, வேளாண்மை பொறியியல் துறை அனுமதி பெற்று அரசு அங்கீகரித்த நிறுவனங்களின் மாடல்களிலிருந்து ஒரு மாடலை வந்து நம்ம தேர்வு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னா குறைந்தது 4 ஸ்டார் மதிப்பு கொண்ட புதிய மின் மோட்டாராக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதை வந்து நீங்கள் முழு விலை கொடுத்து வந்து ஃபஸ்ட்டு வாங்கிக்க வேண்டும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. வாங்கிய பிறகு அதற்கான பின்னேற்பு மானியமாக ரூபாய் 10,000 விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை விண்ணப்பிக்க உங்கள் கைபேசியில் வந்து உழவன் செயலியை பதிவிறக்கம் செய்து அதன் மூலம் விண்ணப்பித்து பயன்பெறலாம். அப்படி இல்லைன்னா வேளாண்மை பொறியியல் துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளமான mis.aed.tn.gov.in என்ற இணையதளம் மூலமாகவும் முன்பதிவு செய்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இதுக்கு விண்ணப்பிக்க எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஆதார் அட்டை, சிறு குறு விவசாயிக்கான சான்று, புகைப்படம், ஜாதி சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல், சிட்டா, அடங்கல், மின் இணைப்பு சான்றிதழ், புதிய மின் மோட்டார் வாங்கியதற்கான விலைப்பட்டியல். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முன்னுரிமைக்கு நீங்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உங்களுக்கு மேலும் வேறு எதனா தகவல் தேவைப்படுது அப்படின்னா உங்கள் வட்டாரத்தில் உள்ள வேளாண்மை பொறியியல் துறை அலுவலர்களை நேரில் அணுகி பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. உங்கள் மூலியமாக மற்ற விவசாயிகள் யாராவது ஒருத்தவராச்சு பயன்பெறுவாங்க.